உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முத்திரை பதிக்கும் சித்திரை திருநாள் தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. ஒவ்வொருத்தருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு வரும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நியூ இயரும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நம்மிடையே ஏற்படுத்துகிறது. இந்த தமிழ் வருட பிறப்பு ஒரு பெரிய பெயர் எடுத்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் இந்த வருடம் தமிழ் வருட பிறப்பை உலகமே உற்று நோக்குகிறது. காரணம் என்ன? மூன்று பெயர்ச்சிகள் இந்த வருடம் நடக்க போகுது. ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, அது ஒரு பெரிய போராட்டத்தோட நடந்து முடிஞ்சது. இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது குரு பெயர்ச்சி வரப்போகிறது மே பதினான்காம் தேதி. ராகு கேது பெயர்ச்சி வரப்போகிறது. இத இது இல்லாம நிறைய நாள் செவ்வாய் வந்து going to over stay in Kadagam, நீண்ட நாட்கள். அதே மாதிரி சுக்கிரன் உச்சம் பெற்று ரொம்ப நாள் ஓவர் ஸ்டே ஆக போறாரு மீனத்துல. என்ன சார் ஏதோ ஓவர் ஸ்டே அண்டர் ஸ்டேலாம் சொல்றீங்க? ஏன்னா இவங்கெல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் மாதிரி, இவங்க என்ன முடிவு வேணா எடுப்பாங்க. அதிகாரிகள், இவங்களை யாரும் கேட்க முடியாது. ஏன் ரொம்ப நாள் இருக்கீங்க, ஏன் ரொம்ப நாள் போவீங்க, அதெல்லாம் கேட்க முடியாது. திடீர்னு வக்கரமா வாங்க, திடீர்னு அப்படி ஒரு விலாவரியான ஒரு பலன்கள் தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஏன்னா சனி பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க குருஜி, குரு பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க, ராகு கேது பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க, எல்லாரும் போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. இதுதான் மூன்றும் கலந்த பலன் அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்ல போகிறோம். வருகின்ற ஏப்ரல் பதினான்காம் தேதி வரக்கூடிய விசுவாவசு தமிழ் வருட பிறப்பினுடைய பலன்களை ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது, யாருக்கெல்லாம் ஃபேமிலி லைஃப் நல்லபடியா பிரிந்தவர்கள் சேரப்போகிறீர்கள், வெளிநாடு செல்ல போகிறீர்கள், யாரெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை எல்லாம் அடைய போகிறீர்கள், அதெல்லாம் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது? கடகராசியை பொறுத்தவரையிலே ஒரு விஷயம் நண்பர்களை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒண்ணு நீங்க சொல்ல வேணாம் குருஜி, நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம். கடகராசிக்கு நீங்க சொன்னதெல்லாம் போதும், சாலு சாலு நிறைய போதும். ஏன்னா கடகராசின்னு சொன்ன உடனே கட்டு பேர் கொண்டு தூக்கிட்டு ஓடி போயிடுறாங்க. ஐயோ திரும்பவும் அஷ்டம சனியா, இந்த வாக்கியமா திருக்கிட்டு சண்டை வந்துச்சுல்ல, அப்ப நம்ம கூட நம்ம நிறைய பதிவு விளையாட்டு இருந்தோம். அப்போ எல்லாரும் ஒரு ஈஸியா சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? ஏய் உனக்கு தெரியுமா நாளைக்கு தான் சனிப்பெயர்ச்சி தெரியுமா எல்லாம் சொன்னாங்க. சரியா? நான் சொன்னேன். ஆனா சில பேர் என்ன சொன்னாங்க, அதெல்லாம் கிடையாது, சனிப்பெயர்ச்சி எல்லாம் வந்து அடுத்த வருஷம் தான். அவங்க எல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? அவங்க எல்லாம் பெரும்பாலும் மீனராசிக்காரங்களா இருப்பாங்க, ஏனாசி தான், அல்லது பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரங்களா இருப்பாங்க. ஏன் தெரியுமா? அப்பதான் அஷ்டம சனில இருந்து எஸ்கேப் ஆக முடியும் அப்படின்னு நினைச்சா அதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இன்னமும் ஓட்டு போட்டு செலெக்ஷன் பண்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு நினைப்பு. ஆனா கடகராசின்னு ஒரு ஜீவன் இங்க இருந்தது, அதை பத்தி யாராவது கவலைப்பட்டாங்களா? அஷ்டம சனி எப்படா கிளியரன்ஸ் ஆகணும் அவன் உட்காந்துருந்தா ஒன் இயர் எக்ஸ்டென்ஷன் பண்றீங்க. எத்தனை பேர் போன் பண்ணி ஃபீல் பண்ணாங்க, குருஜி அப்ப இந்த வருஷமும் எங்களுக்கு விடிவு காலம் கிடையாதா? யாருங்க சொன்னா? ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அஷ்டம சனி முடிந்த ஒரு நல்ல விஷயமே போதும், இனி வாழ்க்கையில நல்லா இருக்க போறீங்க. காரணம் என்னவென்றால், உடம்புல இருக்கக்கூடிய தீய விஷயங்கள் போயிட்டாலே நல்ல விஷயங்கள் உள்ள வந்துடும். ரெண்டு வகையில ஒருத்தர் ஆரோக்கியமா இருப்பாங்க. எப்படி சொல்லுங்க? ஒண்ணு, நல்லதை சாப்பிடணும், அல்லது கெட்டது உடம்பு விட்டு போகணும். இது ரெண்டுமே நல்லதுதான். இப்ப கெட்டது உங்களை விட்டு போயிடுச்சு, இது அஷ்டம சனி. அப்ப மத்தவங்க கேட்கலாம், மத்தவங்க ராசிக்கெல்லாம் அஷ்டம சனி இவ்வளவு பாடாப்படுத்துனது இல்லையே, கடகராசிக்காரங்களுக்கு மட்டும் ஏன் அப்படி பாடாப்படுத்துது? காரணம், நீங்க கடகராசி. இதே ஏன்னா நீங்க உங்களுக்கு எட்டு குடையவனாக இருக்கிறார் சனி. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு டைரக்ட் போஸ்டிங்கே அவர் சனியே எட்டு குடையவன் தான். அவன் எட்டாம் இடத்துல ஆட்சி பெறும் பொழுது முழு சக்தியோடு செயல்பட்டு உங்களை செயலிழக்க செய்கிறார். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு அந்த அஷ்டம சனி விலகி ஒன்பதாம் இடம் திரிகோண பலத்திற்கு சென்று விட்டார். ஒன்பதாம் இடம் என்பது என்ன அப்படின்னா திரிகோண பலம். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ஒன்பதுல சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரன், நீச்சம் பெற்ற புதன், ராகு அனைவரோடும் அவர்கள் சந்திக்கிறார்கள் ஒன்பதாம் இடத்தில். ஒன்பதாம் இடம் என்பது என்ன? அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம். அப்ப இத்தனை கிரகங்கள் ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் பொழுது பெரிய நன்மைகள், அதிர்ஷ்டங்கள் ஏற்படுகிறது. ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒன்பது பத்து பதினொன்னு லாபத்தை பார்க்கிறார். அடுத்து ஏழாம் பார்வையா மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டத்தை பார்க்கிறார். ஆக சனி பகவானுடைய பார்வை ஆறாம் இடத்தை வந்து விடுகிறது. சரி, குரு என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, குரு என்ன பண்ணுகிறார்? கடகராசிக்காரர்களுக்கு ஆறு குடையவன். நிறைய பேர் என்ன பண்றாங்க, கடகராசியினுடைய மறைக்கப்பட்ட உண்மைகள் என்ன? மறைக்கப்பட்ட உண்மைகள், சனி பெயர்ச்சியினால கடகராசிக்காரர்கள் மூன்றாம் இடத்தை சனி பார்ப்பாரு, ஆறாம் இடத்தை பார்ப்பாருன்னு சொன்னேன். ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது குருவினுடைய வீடு, அப்ப வியாதி கடன் கஷ்டத்தை சரி பண்றார். ஆறு குடையவன் பாருங்க, யாரு? குரு பனிரெண்டில் மறைந்திருக்கிறார் கடகராசிக்கு மீன மிதுனத்துல. அப்ப ஆறு குடையவன் பனிரெண்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். விபரீத ராஜயோகம். நிறைய பேர் ஒண்ணு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அஷ்டம சனி விலகி விட்டது, எட்டு குடையவன் ஒன்பதுக்கு வந்துட்டான்னு பேசுறீங்க. அதே அஷ்டம சனி தான் ஏழு குடையவனாகவும் இருக்கிறார். அவரே தான் ஏழு குடையவர், ஏழு குடையவர் ஒன்பதுக்கு வரார். அப்ப என்ன ஆகும்? விவாகஸ்தானம், அவனும் நல்லா இருப்பான். மனைவி வழி சொத்துக்கள் வரும், வெளிநாட்டு சொத்துக்கள் வரும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும். காரணம் என்னவென்றால் கடகராசிக்காரர்களுக்கு ஏழு கூடியவன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார்.
அடுத்ததாக குரு பெயர்ச்சி. குரு எப்படி இருக்கார்? நான் சொன்னேன் ஆறு குரியன் பன்னிரெண்டில் மறைந்தார், விபரீத ராஜயோகம். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன? உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, படிப்பு எல்லாம். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது என்ன? ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்துருஸ்தானம். யாராலும் வயிறு, கிட்னி, பெருங்குடல் இதெல்லாம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடையவர்கள் குரு பகவானுடைய பேரருளால் சரியா வரீங்க. வயிறு, குடல், கிட்னி போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள். அதுல எனக்கு வந்து லிவர்ல இப்படி ஆயிடுச்சு, எனக்கு பெருங்குடல் இப்படி ஆயிடுச்சு, இப்படிலாம் ஆயிடுச்சு, எல்லாம் சரியாகும். காரணம் என்னவென்றால் குரு பகவான் ஏழாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்ததாக குரு பகவான் பனிரெண்டில் இருந்து ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது என்ன? எட்டாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம். அதை தவிர எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம். எட்டாம் இடம் என்பது அசைக்க அசையா சொத்துக்கள், இதெல்லாம் எட்டு. அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது குரு சண்டால யோகம் என்பது உண்டாகிறது. ராம் ராகு எட்டுல இருக்கிறதுனால குரு சண்டால யோகம், பெரிய விரிவாக்கம், பெரிய யோகங்கள் என்பவையெல்லாம் ஏற்படுகிறது. சோ ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு இனிதான் நற்காலம். கத்தி போய் வாலு வந்தது டும் டும் டும்னா, அந்த மாதிரி சனி போய் குரு போய் இப்ப ஆபத்து யாருன்னா ராகு. இது என்னங்க இதே புதுசா இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு புதுசா இல்ல, சின்ன பிரச்சனை தான். ரெண்டுல கேது, எட்டுல ராகு. எட்டுல இருக்க ராகு என்ன பண்றாருன்னா வண்டி ஓட்டும் போது ஆக்சிடென்ட் போன்ற ப்ராப்ளங்களை உருவாக்குறார். அசையா சொத்துக்களை ஆபத்து பண்றார். அதாவது நீங்க கொண்டு போய் பிளட்ஜ் பண்ணீங்கன்னா ஒரு சொத்து வராது. கடகராசிக்காரர்கள் ரெண்டுல இருக்கக்கூடிய கேது உணவே விஷமாகும். தேவையில்லாத சாப்பிட்டாலும் நீங்க டாக்டருக்கு செலவு பண்ணணும், தேவையானதை சாப்பிடலனாலும் டாக்டருக்கு செலவு பண்ணணும். ரெண்டே இது கருத்து தான். தேவையானதை சாப்பிடணும், தேவையில்லாத சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாதுன்னா நீங்க இதை சொல்றீங்களா? நான் அதை சொல்லல, பொதுவா சொல்றேன். தேவையில்லாத எது? நான் சிங்கப்பூர் ஃபிஷ் தான் திம்பேன், அது சிங்கப்பூர்காரங்க சாப்பிடுவாங்க, நீங்க சாப்பிட வேணாம். இல்ல இல்ல ஜப்பான் நண்டு நான் இங்க டேஸ்ட் பண்ணுவேன், சைனா தவளை வாங்கிட்டு வந்து இங்க வச்சு திம்பேன். பிளீஸ் நம்ம ஊரு சாப்பாடு என்னவோ அதை மட்டும் சாப்பிடுங்க. நம்ம வயிறு அதை சாப்பிட தான் டிசைன் பண்ணிருக்கு சார். இது இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு. வெள்ளைக்காரங்க பாத்தீங்கன்னா அவங்க ஊர்ல குளிருது லைட்டா டெய்லி, அதுல ஒரு நியாயம் இருக்கு. நம்ம ஊருக்காரங்க இதை ஒரு பொழப்பா எடுத்து வச்சுக்கிட்டு இங்க என்னமோ குளிர்ற மாதிரி இங்க சித்திரை வெயில் பல்ல காட்டி அடிக்குது. உனக்கு எதுக்குடா இது? இல்ல இல்ல ஸ்ட்ரெஸ். ஆமா, காலில இருந்து இருபத்தி ஏழு ஸ்ட்ரெஸ் உனக்கு. சோ இதெல்லாம் தான் தேவையில்லாம நம்மளை நம்மளே நான் ரொம்ப டென்ஷனா இருக்கேன், நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன். ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா போய் தூங்குங்க, தேவையில்லாத சாப்பிடாதீங்க. சோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.